திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், மாவட்ட செயலாளர் பாக்குமார் ஆகியோர் திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் சூரியூர், பெரிய சூரியூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பூக்களை தூவி காளை மாடுகளுடன் வேட்பாளரை வரவேற்றனர்.
வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சீரும் சிறப்போடும் அவர்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து நமது சின்ன சூரூரில் அனைவரும் இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்து அவர்களுக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில்
கரண்ட் பில் பாருங்க, கரண்ட் பில்லு நீங்க கட்டும்போது உங்களுக்கு ஷாக் அடிக்குது. 200 ரூபா கட்டினவங்க இன்னைக்கு 700 ரூபா கட்டுறீங்க. மனசாட்சி பிரகாரம் பாருங்க. அந்த ஆட்சிக்கு பொய் சொன்னாங்கல்ல, திமுக ஆட்சி பொய் சொல்லி கரண்ட் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க. உங்களை ஏமாத்துனாங்கல்லம்மா, அவங்கள நம்ம ஏமாத்தணும். திமுக ஆட்சியை ஏமாத்தணும். அதுக்கு நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். அம்மா ஆட்சி வந்தா அம்மா சொன்னதை அம்மா ஆட்சியில கொடுத்தாங்கம்மா. அம்மா உணவகம் 1 ரூபாய்க்கு இட்லி போட்டாங்கம்மா. டவுன்ல போறீங்க, நிறைய பேர் 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டாங்க. எங்கேயாச்சும் நினைச்சு பார்க்க முடியுமா?
மரியாதைக்குரிய அன்பு சகோதரர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய மரியாதைக்குரிய செயலாளர், இந்த திருவெறும்பூர் பகுதியை அதிமுகவுடைய கோட்டையாக வைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் பாக்குமார் அவர்களே, அம்மா நல்லா இருக்கீங்களா? நீங்கள் பேசுறதெல்லாம் இங்கே காதில் கேட்டுச்சு. குளத்து வேலை சப்ஜெக்ட் அக்கா பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ரெட்டை முக்குத்தி அக்கா குளத்து வேலையை பற்றி அண்ணாதுரைட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. குளத்து வேலை நம்ம ஆட்சியில் 8 மணிக்கு வரலாம், 2 மணிக்கு போயிடலாம். இப்போ குளத்து வேலை 7 மணிக்கு வரணும், 4 மணிக்கு தான் உங்களை கலைச்சி விட்றாங்க. ரேகை விடுவாங்கன்னு பாதி பேரை வீட்டுக்கு அனுப்புறாங்க. தயவு செய்து இது இன்னும் பாதியாக குறைச்சிட்டாங்க. இதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் தாலிக்கு தங்கம் போச்சு, வீடு போச்சு, ஆடு போச்சு, கோழி போச்சு, ஜல்லிக்கட்டும் போச்சு. எல்லாத்துக்காக தான் ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு கேட்குறோம். இது பாயிண்ட் நம்பர் 1. நம்ம தம்பி நல்ல புள்ள, சுறுசுறுப்பான புள்ள, நம்ம புள்ள, அதனால நம்ம கருப்பையாவுக்கு நம்ம ரெட்டலைல போடுங்க. எதிர்த்து போட்டியிடுற வேட்பாளர் திருநெல்வேலியை தாண்டி, தூத்துக்குடியை தாண்டி, மதுரையை தாண்டி கலிங்கிப்பட்டில் போய் கண்டுபிடிக்கணும். தொலைஞ்சு போன மாடை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுமோ அது மாதிரி ஆகி போயிடும், பார்த்துக்கோங்க. ஆமாம், அதனால மனசில் வச்சுக்கொண்டு நம்முடைய ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் ஒன்றே ஒன்று சொன்னாங்க, எம்பி நீங்கள் வந்து கெசட்ல இது வரைக்கும் இல்லாட்டினா கூட 100% இப்போ நாங்கள் ஆவூரில் ஜல்லிக்கட்டு நடத்தினோம், செங்கலாக்கட்டுக்கும் நாம் ஆர்டர் வாங்கி கொடுத்தோம், எதிர்கட்சியில் வாங்கி கொடுத்தோம். ஐஏஎஸ் ஆஃபீஸரை பார்த்து எந்த மந்திரியும் பார்த்து வாங்கலை. நீங்கள் எப்பொழுது சொல்லுகிறீர்களோ அன்பு சார் குமார் அவர்களே, இங்கே ராஜா இருக்காரு, தம்பி கோவிந்த் இருக்காரு, மாமா சிவசங்கர் இருக்காரு, ஒன்றிய செயலர் ராவணன் இருக்காரு. நீங்க எப்ப சொல்றீங்களோ நம்ம ஊருக்கு கெசட்ல ஏற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, அன்பு சகோதரர் குமார் அவருடைய பொறுப்பு, வேட்பாளர் எம்பி ஆயிருவாரு அவருடைய பொறுப்பு. நாங்கள் வாங்கி கொடுத்துறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ரெட்டலைக்கு போடுங்க தம்பி வேட்பாளர்.
அன்பான வணக்கத்தை சொல்லி
உங்கள் பகுதியில் ஒருவனாக, உங்கள் தொகுதியில் ஒருவனாக, உங்கள் பிள்ளையாக, சகோதரனாக வந்திருக்கக்கூடிய எனக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் அழுத்தத்தை கேட்டுக்கிறேம்மா. ரெட்டலை ரெட்டலை தம்பிங்களா, ஜல்லிக்கட்டுனாவே ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க. அவங்க தான் ஜல்லிக்கட்டுக்கு ஆர்டர் வாங்கி கொடுப்பாங்க. வேற ஆளுங்கட்சியில எல்லாம் யாரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. உறுதியா அதிமுகவும் நம்ம அண்ணனும் தான் வாங்கி கொடுப்பாங்க. இந்த வருஷம் உறுதியா ஜல்லிக்கட்டு நம்ம ஊர்ல நடந்துரும். நீங்க நம்பிக்கையோட இருங்க. எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. நன்றிம்மா. ரெட்டலை ரெட்டலை. நன்றி.